simmarasi நேயர்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். simmarasi, உங்கள் ராசியில புதன் சுக்கிரன் சஞ்சரிச்சிருக்காங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வக்கர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டுல இருக்காரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு வந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் குரு அதாவது ரிஷபராசியில் இருக்காங்க. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சூரியன் கடக ராசியில் இருக்கார். இதுதான் ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆகஸ்ட் மாதம் பாருங்க, பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் வக்ரமாய் கடகராசிக்கு வந்துருவாரு. இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு? ராசி அதிபதி சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, விரயஸ்தானத்தில் இருக்காரு. ஆரம்ப பகுதியில simmarasi நேயர்களுக்கு பாருங்க, கொஞ்சம் செலவா இருக்கும், செலவு பண்ணுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணுன்றது, டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி, ஏதோ ஒன்று வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அப்பதான் அப்படிதான் போகும், செலவு தான் செலவாக தான் போகும் ஆரம்ப பகுதியெல்லாம். ஒரு சில பேருக்கு வந்து பாருங்க, வீடு வாங்கணும்னு ஒரு கனவா இருக்கு, நிலம் வாங்கணும்னு ஒரு கனவா இருக்கு, ஒரு வாகனம் வாங்கணும் சார், ஆனால் வாங்க முடியல, டைம் எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது, டைம் அதுக்கு உண்டான டைம் வரல, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த மாதம் நல்ல நேரங்க உங்களுக்கு, சுப விரயங்கள் பண்ணக்கூடிய நல்ல நேரம் உங்களுக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதோ ஒன்று, ஒரு நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் அதிபதி புதன், ராசிக்கு ரெண்டாம் அதிபதி புதன் உங்க ஜென்ம ராசியிலே இருக்காங்க. வருமானம் வரும், பணம் வரப்போகுது. ஒன்றும் அடுத்தவங்க பணம், அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும், இல்லை கடன் வாங்க போறீங்க, ஏதோ ஒன்று, இல்லை நீங்களே உழைச்சி சம்பாதிக்க போறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நல்லா இருக்கு இந்த மாதம். சரிங்களா? ஆரம்ப பகுதி பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் செலவு இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் குழப்பமும் வருங்க, நம்ம இது பண்ணலாமா அது பண்ணலாமா, நம்ம அங்கே போகலாமா இங்கே போகலாமா, நம்ம பண்ணிட்டு இருக்க கரெக்டாக தப்பான்னு உங்களுக்கே தெரியாமல் இருக்கும். உங்களுக்கே கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பங்கள்லாம் நிவர்த்தியாகக்கூடிய காலம் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம். இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஸ்டெடியா இருப்பீங்க. என்ன ராசி அதிபதி ராசி அதிபதி சூரியன் நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றதுனால இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேல தெளிவான சிந்தனையோட நல்லா இருக்க போறீங்க simmarasi நேயர்கள். ரெண்டாம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, நீங்க பேசினாலே பிரச்சனையா இருக்கும், கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருக்கும், குடும்பத்துக்கு குடும்பத்திலேயே ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. ஆனா இப்ப குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துல விழுகிறதுனால குடும்பத்துல இருந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், கம்மியாகும். ஆனா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பேத்துக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கார் பாருங்க. சரிங்களா? ஏழாம் இடத்துல சனி இருந்துச்சுனாலே சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வரதான் செய்யும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு.
உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, நாலாம் அதிபதி செவ்வாய் நாலாம் அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்காங்க. அதாவது குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம். அப்ப நாலாம் அதிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. இந்த மாதம் வீடு வாங்குறதுக்கு தடங்கள் கிடையாது, நிலம் வாங்குறதுக்கு தடங்கள் கிடையாது, வாகனம் வாங்குறதுக்கு தடங்களே கிடையாது. ஒரு பிளாட் வாங்கணும், பிளாட் வாங்கி போகணும்னு நினைக்கிறேங்க சார், செட் ஆக மாட்டேங்குது, நேரமே எங்களுக்கு சரியில்லை, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலம் நல்ல நேரம். உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு அதே மாதிரி வந்து பாருங்க, அஞ்சாம் அதிபதி குரு பத்தாம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பேர்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க. ஆனால் இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வந்துடும், முன்னோர்களோட சொத்து கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏழாம் இடத்துல சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்கள் விஷயத்துல நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்குங்க சார், எங்களை ஏமாத்திட்டாங்க, கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு சில பேர்லாம் ஏமாந்து போயிருக்கீங்க, எச்சரிக்கையா இருங்க. சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான முயற்சி அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் நல்ல ஒரு வரன், நீங்க எதிர்பார்த்த வரன், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரன் கண்டிப்பா உங்களுக்கு அமைஞ்சிரும். எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார். ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு ஒரு சில பேர்ல ஏமாந்து போயிருக்காங்க, கவனமாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக பணத்தை போட்டு ஏமாறக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அந்த யோகம் இருக்கான்னு பாருங்க. எட்டாம் இடத்துல ராகு இருந்துச்சுனாலே இந்த பங்குச்சந்தை இதுலலாம் போகக்கூடாது. சரிங்களா? அதனால் கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல குருவோடு இருக்கார். அப்பா மூலமாக சில உதவி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அப்பாவோட சொத்து கிடைக்கும், அப்பா மூலமாக உதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு இந்த மாதம். அரசாங்க வேலை முக்கியமாக சொல்ல போனால் சூரியன் பாருங்க ஆட்சி பலம். இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் ஆட்சி பலம் பெறுறதுனால இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே ஒரு சில simmarasi நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கும் நல்ல வேலை கிடைச்சிடும் இந்த மாதம். சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பத்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியில் இருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க, உங்க ரெண்டாம் இடத்துக்கு இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு நீச்சமானால் குருவோட பார்வையில் இருக்கார். பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான காலகட்டம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோங்க சார், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியல, நாங்களும் எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், அடுத்தவங்களே ஜெயிக்கிறாங்க, நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். அதுவும் வந்து பாருங்க, ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, போலீஸாக இருக்கவங்க, காவல்துறை அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு காலம் இந்த காலம்.
நல்லா நேரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. simmarasi நேயர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் தெளிவாக இருக்க போறீங்க. தெளிவான மனமோட இருக்க போறீங்க. தெளிவான சிந்தனை, தெளிவான எண்ணம், புத்தி கூர்மையோட ஸ்டெடியா இருக்க போறீங்க இந்த மாதம். ஏன்னா ராசி அதிபதி வலுவா இருக்கிறதுனால பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. பூமி யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நிலம் வாங்குறேன்னா குருமங்கள யோகத்தோட செவ்வாய் குரு சேர்ந்திருக்கிறதுனால, குருமங்கள யோகத்தோட இருக்கிறதுனால பூமி வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, ஒரு லேண்ட் வாங்கி போடுறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதம் இந்த மாதம். சரிங்களா? நல்லா இருக்கு உங்களுக்கு. செவ்வாய் இந்த மாதம் செவ்வாய் வந்து பாருங்க இருபத்தி ஆறாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவர் உங்க ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடம் வரை லாபஸ்தானத்துக்கு போயிடுறாரு. லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போறாரு. அஞ்சாம் அதிபதி பதினொன்னா, அது உங்க ராசிக்கு நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போறாரு. நல்லா இருக்கும் உங்களுக்கு. அற்புதமான மாதம் இந்த மாதம். சரிங்களா? சுக்கிரன் நீச்சமாகிறாரு இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி. ஆனா குருவோட பார்வையில் இருக்கிறனால அவர் பெருசா எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் உங்களுக்கு. நல்ல ஒரு காலகட்டமா simmarasi நேயர்களுக்கு இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு வந்து பாருங்க, கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அவசர முடிவு எடுக்க எடுக்கவே எடுக்காதீங்க. தேவையில்லாத முதலீடு போட்டு ஏமாந்துடாதீங்க. அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டு ஏமாறக்கூடாது. சரிங்களா? கவனமா இருங்க. உங்களுக்கு புதன் வக்ரமாயிருவார். அதாவது உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி புதன் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வக்ரமாயி அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்கு வந்துடுற ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. செலவு இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. ஆரம்ப பகுதி இருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் சுப விரயங்கள் குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க. ஆரம்ப பகுதி கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தெளிவாக முடிவெடுக்க முடியுங்க. ஆரம்ப பகுதி கொஞ்சம் குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். யாரையும் நம்ப வேண்டாம். யாரையும் நம்பி பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். யாரையும் நம்பாதீங்க. நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க. ஒரு சில பேர் உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. ஆனால் பொதுவாகவே simmarasi நேயர்கள் இறக்க குணம் உள்ளவங்க. உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய கேரக்டர், அதான் உங்களோட கேரக்டர். சரிங்களா? இறக்க குணம், அன்பு, பாசம், கொஞ்சம் கோபம் பிடிவாத குணம் உங்களுக்கு இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய இந்த மனம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் சின்ன சின்ன தடங்கள் ஆரம்ப பகுதியில் இருக்கும். சரிங்களா? சின்ன சின்ன தடங்கள் என்ன குழப்பம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரையும் செலவு அப்படி இப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஆனால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? நல்ல மாதம் இந்த மாதம். வேலைக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க சார், ப்ரொமோஷன் கிடைக்குமா, அடுத்த கட்டத்துக்கு போவோமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்பில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் இடமாற்றம், ஊர் விட்டு ஊர் போய் வேலை பா வேலை பார்க்கலாம் நீங்கள். அந்த உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஃபாரின் போகலாம், வெளிநாடு போய் படிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மாணவர்களுக்கு நல்லா இருக்குது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குது. இல்லத்தரசிகள் இல்லத்தரசிகள் வந்து குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. சரிங்களா?
இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சார பலன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், எப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க, எப்போ ஜெயிக்க போகிறீங்க, எப்போ சாதிச்சு காமிக்க போகிறீங்க, எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். நம்ம simmarasi நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, இல்லை பூர மகம் பூரம் உத்தர நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, அதுதான் முக்கியம். சரிங்களா? ஜாதகம் பாருங்கள், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. நம்ம அக்யூரேட்டாக எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.